வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல ராஜி டியூசன் எடுத்தது பெரிய பஞ்சாயத்தாக முடிந்துவிட்டது. அந்த வகையில பாண்டியனை அவமானப்படுத்தும் விதமாக சக்திவேல் மற்றும் முத்துவேல் காயப்படுத்தி விட்டார்கள். அத்துடன் நகையும் கேட்டு பிரச்சனை பண்ணியதால் பாண்டியன் லொக்கர்ல இருக்கின்ற ராஜி அம்மா நகையை திருப்பி கொடுத்து விட சொல்கிறார். அதன்படி கோமதி ராஜி மற்றும் தங்கமயிலை கூட்டிட்டு வங்கிக்கு போகிறார். இதற்கிடையில தங்கமயில் பாக்கியத்துக்கு போன் பண்ணி விஷயத்தை சொல்கிறார். உடனே இதுதான் சான்ஸ் என்று பாக்கியம், நீயும் உன் அத்தையுடன் வங்கிக்கு போ, அங்க போய் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி உன் நகையும் வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துரு, ஏனென்றால் ரொம்ப நாள் அங்கே இருந்தால் நம்ம மாட்டிக்கொள்வோம் என்று சொல்கிறார். அதனால தங்கமயில் கோமதியுடன் சென்று லொக்கர்ல இருக்கும் அவருடைய நகையையும் எடுத்து வருகிறார். வந்தவுடன் வீட்டில் வைத்து ராஜியின் அம்மா நகை எதெல்லாம் என்று ராஜியிடம் கொடுத்து கேட்கிறார். ராஜி ஒவ்வொரு நகையாக பார்க்கிறார். அப்பொழுது தங்கமயிலும் அவருடைய நகையை எடுத்து பார்க்கிறார். ஆனால் பார்க்கும் பொழுது அவருடைய நகை அனைத்தும் கருத்து போய் இருக்கின்றது. போலியான நகை என்பதால் தங்கமயிலை நகை அனைத்தும் கருத்து போய்விட்டது, இதனால மாட்டிக்கொள்வோமா என்ற பயம் தங்கமயில் முகத்தில் தெரிந்துவிட்டது. அந்த நேரத்தில் அரசி, உங்க நகை நன்றாக இருக்கிறது, நான் ஒரு முறை போட்டு பார்க்கலாமா என்று கேட்கிறார். இதனால பதட்டமான தங்கமயில் என்ன செய்வது என்று முழித்துக் கொண்டிருக்கும் பொழுது பொண்டாட்டியிடமிருந்து தங்கமயிலை காப்பாற்றுவதற்காக பாண்டியன் வந்து விடுகிறார். உனக்கு நிறைய நகை இருக்கும் பொழுது நீ ஏன் அண்ணியிடம் கேட்கிறாய் என்று சொல்லிவிடுகிறார். இதனால கோமதியிடமிருந்து தங்கமயில் தப்பித்துக் கொள்கிறார். ஆனால் இதற்கு எதிர்மாறாக கருத்து போன நகையை குடும்பத்திடம் இருந்து மறைக்கும் விதமாக ராஜி நகையை போட்டு விடுகிறார். இது தெரியாதனமாக பாண்டியன் மச்சான்களிடம் போய் மாட்டிக்கொள்கின்றது. பிறகு அவர்கள் மூலம்தான் இது அனைத்தும் போலி நகை என்று தெரிந்து பாண்டியன் அசிங்கப்பட்டு நிற்கப் போகிறார். அப்பொழுதுதான் தங்கமயில் குடும்பம் ஏமாற்றியிருக்கிறார்கள் என்று பாண்டியனுக்கு புரிய போகின்றது. யாரெல்லாம் இந்த எபிசோடுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறீங்க? சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.